நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெடிலொழுகும்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நமது முப்படையின் வெற்றி நட்சத்திரங்களான மாணவர்களையும் அவர்களின் பெற்றோர்களையும் வருங்கால காவல் அதிகாரிகளையும் இராணுவ வீரர்களையும் அனைவரையும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே சின்ன பசங்களாக இருந்திருக்கலாம். நான் பேசும்போது அப்பப்போ அதை சொல்லுவேன், சின்ன பசங்களாக இருந்திருக்கலாம். பட் இப்போ அதெல்லாம் கடந்து உன் குடும்பத்தையே நீ தான் காப்பாற்றக்கூடிய ஒரு இடத்துல வந்து நிற்கிற. இப்போ இன்றைக்கி ஜெயிச்சு வந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் கூட ஒரு நாள் ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி பின்னால் உங்களை மாதிரி உட்காந்து கேட்டவங்களா தான் கண்டிப்பாக இருப்பாங்க. முக்கியமாக இந்த மாதிரி சக்ஸஸ் மீட்லாம் கண்டக்ட் பண்ணுறதுக்கான காரணம் அவங்க கடந்து வந்த அந்த பாதை கடினமாக இருந்துச்சா இல்லை ஈஸியாக இருந்துச்சா? ஏன்னா சில விஷயங்கள் சொல்லால மாற்றிக்கலாம், சில விஷயங்கள் அனுபவசாலிகள் வந்து சொல்லும்போது மாற்றிக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி மாற்ற மாற்றிக்க போகிறீங்க? சொல்லால மாற்றிக்க போகிறீங்களா இல்லை நீங்கள் அதை அனுபவிச்சே மாற்றிக்க போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு முறையுமே நாங்கள் பேசும்போது டிஸ்கஸ் பண்ணும்போதும், சார் பசங்கள்லாம் நம்மளை நம்பி அவ்வளோ பேர் வந்திருக்காங்க, என்ன செய்யலாம், அவங்களை எப்படியாச்சும் இங்கேருந்து ஜெயிக்க வச்சு வெளியே அனுப்பணும், அதுக்கு நம்ம சைட்லேருந்து என்னெல்லாம் கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியும்? ஸோ நம்ம கண்டிப்பாக அதாவது நம்ம சைடு வந்து ஒரு விஷயம் கூட எதுவுமே மிஸ் ஆகிடக்கூடாது ஸோ அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்டாஃப்மே ஒரு அந்த மீட்டிங்கில் வந்து அதை தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். மெயினாக இந்த போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் மேபி சிலபஸ் ஒரே மாதிரி இருந்தாலும் வேவ் லென்த் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் ஆகி அவங்களேனா ஏதோ ஒரு முறை ப்ரிப்பேர் அது கிடையாது. ஏன்னா எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வைக்கிறதாக இருக்கட்டும், கிளாஸ் எடுக்கக்கூடிய விதமாக இருக்கட்டும், ஒவ்வொரு பேட்சுக்கும் அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க சைடு அது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. முடிந்தவரை செய்வது முயற்சி அல்ல, முடியும் வரை செய்வது தான் முயற்சி. ஏதோ காரியத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஏதோ செஞ்சோம், இது ரெண்டு மார்க்கில் வெளியே வந்துட்டோம், நாலு மார்க்கில் வெளியே வந்துட்டோம், ஃபிசிக்கல் அது கிடையாது. அதை முடிக்கிற வரைக்குமும் உங்களோட முயற்சி எங்கேயுமே குறையக்கூடாது. ஸோ அந்த முயற்சியை வந்து நல்லா பண்ணுங்கள். உள்ளவதெல்லாம் உயர்வுள்ளல் என்னும் வள்ளுவரின் வாக்குக்கேற்ப உங்கள் எண்ணங்கள் எப்போதுமே உயர்வானதாக இருக்கட்டும் என வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
முப்படை பயிற்சி மையம் the best defence academy. கம்ம போன ஜனவரி மாதம் டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்கு வந்தேன், கொடியேற்ற வந்தேன். அப்போ எத்தனை பேர் இருந்தீங்க? அப்போ சொன்னேன், எல்லாருமே வந்து பயிற்சி மையத்தில் படித்தவங்க எல்லாருமே அடுத்த டைம் அந்த செலெக்ஷனில் எல்லாரும் பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொன்னேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, எல்லாருமே பாஸ் ஆயிருவீங்க அப்படின்ட்டு. ஒரு காவலர் வந்து பாஸ் பண்ணி வர்றான் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு கடந்து வந்த பாதையை நினச்சி என்ன அடுத்த லெவலுக்கு நம்ம போகக்கூடிய மனநிலையை உருவாக்கிக்கணும். எல்லாரும் உங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இப்போ செலக்ட் ஆகிருக்க காவலர் அதிகாரிகள் அவர்களுக்கும் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்கள் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Hi guys, welcome to Muppadai Training Academy. Parents ஆகட்டும், வெற்றி பெற்று வந்த வெற்றியாளர்களாகட்டும், எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள். எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை யார்கிட்ட தைரியமா வந்து ஒருத்தர் ஒரு மக்களாகிய வந்து சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு அடுத்ததா வச்சிருக்கிறது யாரு? காவலர்கள். இந்த மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய நல்ல பணிகளும் என்ன தெரியணும், கண்ணு முன்னாடி தெரியணும். அப்படி தெரிஞ்சா அந்த பொறுப்புணர்வோட நீங்க எல்லாருமே இந்த நாட்டுக்கு சேவை செய்வீங்கன்னு நான் நம்புறேன். நீங்களும் கண்டிப்பா நம்பிதான் ஆகணும். வெற்றின்றது இருக்கதான் போது. அந்த மூன்று எழுத்து வெற்றி வேணும்னா உனக்கு முயற்சியும் வேணும், பயிற்சியும் வேணும், கூடவே தேர்ச்சியை அடைவீங்க. ஓகேவா? ஸோ இதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பா சக்சஸ்ன்றது அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க, நமக்கு வந்து இது அடுத்த அட்டம்ப்ட் தானே, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. அவங்களால முடியும்னா கண்டிப்பா யாரால முடியும், உங்களாலே முடியும். ஸோ இதை மனசுல வச்சுக்கிட்டு படிங்க, கண்டிப்பா அந்த வெற்றி உங்களுக்கு தான். ஓகேவா? எல்லாருக்கும் நன்றிங்க.
Okay, good morning to all. Good morning. இப்போ வந்து இந்த வெற்றி விழா அப்படிங்கிற கொண்டாடுவதனுடைய நோக்கம் என்னன்னா ரெண்டே விஷயம். ஒன்று, ஃபர்ஸ்ட் வெற்றியடைந்த மாணவர்களுக்கு இது ஒரு முதல் ஸ்டெப்பாக ஒரு ஊக்குவிப்பதற்காக பண்ணுறோம். இது உங்களுக்காக கிடைச்ச முதல் வெற்றி தான். ஆனால் இந்த வெற்றி இதோட முடிய போகிறது கிடையாது. நீங்கள் இதை தாண்டி அடுத்தடுத்த கட்டம் நீங்கள் உயர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஆள் இப்போ படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் முன்னிலையில கொண்டாடுறதுடைய நோக்கம் இவங்களை பார்த்து நீங்க இன்ஸ்பயர் ஆகணும், வேற எதுவும் கிடையாது. அதுக்கு தான் மட்டும்தான் நம்ம வந்து இந்த வெற்றி விழா. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல படிச்சு கிளியர் பண்ண பசங்களும் இருக்காங்க, ரெண்டு மூணு அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ண பசங்களும் இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க ஒவ்வொரு படியை தாண்டி வரும்போது ஏதோ ஒரு விஷயத்தை கத்துக்கிறாங்க. அந்த கற்றலும் உங்களுக்கு இருக்கணும். அப்ப அந்த ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல என்னால ஜெயிக்க முடியுமா, இல்லை ரெண்டு அட்டம் கொடுத்துட்டேன் இது மேலே என்னால ஜெயிக்க முடியல, அப்ப அதோட என்ன முடிஞ்சிருமா, அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. இப்போ பேசும்போது தெரியும் எல்லாருமே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டோ செகண்ட் அட்டம்ப்டோ தேர்ட் அட்டம்ப்ட்ல கூட கிளியர் பண்ணவங்க இருக்காங்க. போட்டா காக்கி சட்டை மட்டும்தான் போடுவேன், அந்த வைராகியத்தோட படிக்கிறீங்க. இவ்வளோ கஷ்டம் இருக்கு தெரிஞ்சும் இந்த பதவியில வந்து படிக்கிறதுக்குன்னு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்காகவும் இதுக்கப்புறமும் கண்டிப்பா வரக்கூடிய தேர்வுகளை நீங்க கண்டிப்பா பாஸ் பண்ணணும். ஒவ்வொரு சக்சஸ் ஸ்டூடெண்ட் பேசும்போது உன்னிப்பா கவனிங்க. அது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு அது டேர்னிங் பாயிண்டாவோ ஒரு திருப்பு முனையா இருக்கும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. Thank you.
முப்படையின் வெற்றியாளர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
I'm Shalini from Trichy. First நான் இந்த ஸ்டேஜில் நின்று பேசுகிறதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து எங்கள் அப்பாவோட வேர்வை, அப்புறம் எங்கள் அம்மாவோட சாக்ரிஃபைஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து இந்த ட்ராக்ல போனால் தான் அந்த வெற்றி கனியை உன்னால் சுமைக்க முடியும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு நல்ல பாதை அமைத்து கொடுத்த இந்த முப்படை பயிற்சி மையத்துக்கு என்னுடைய நன்றி. ஒரு ஒரு ஒன்றரை வாரமாக வந்து கார்த்திக் சார் கூட தான் நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் மெடிக்கல் டெஸ்ட்க்கு. அவ்வளோ பேஷன்ஸாக எங்களை ஹேண்டில் பண்ணி எங்களோட மெடிக்கல் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. அது கார்த்திக் சாருக்கு ஒரு thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் எங்கள் ஊர் வந்து ஒரத்தநாடு. நான் ஃபஸ்ட்டு காக்கி சட்டை போடணும் தான் என்னோட கனவாகவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு படிச்சுட்டு இருந்தப்போலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த பொண்ணு எதுக்குமே லாய்க்கே இல்லை அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. நான் எங்கள் அக்கா வீட்டில் தான் இருந்தேன். அப்போ ஒரு அண்ணன் சொல்லி தான் நான் எங்கள் முப்படை பயிற்சி வந்து சேர்ந்தேன். எக்ஸாமில் எழுதி பாஸ் பண்ணேன். ஆனால் ஃபிசிக்கல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் கோச் அலெக்ஸ் சார் தான் என்னை நல்லா மோட்டிவேஷன் பண்ணாங்க, நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் என்ன ரிசல்ட் வந்து எங்கள் ஊருக்கு போனேன். அப்போ ஒரு பேச்சு பேசினாங்க, இப்போ இந்த பொண்ணா, இந்த பொண்ணு போலீஸ் ஆயிடுச்சு, கஷ்டப்பட்டு படித்து தான் அந்த நிலைமைக்கு வந்துன்னு அப்புறம் பேசினாங்க. அதனால நம்ம படிக்கணும்னா கண்டினியூஸாக படிக்கணும். கஷ்டப்பட்டு படித்தா கண்டிப்பாக வெற்றி அடையலாம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறிய நன்றி, வணக்கம்.
முப்படையின் நிறுவனர் மற்றும் திரு கார்த்திக் சார் உதவி ஆய்வாளர் அவர்களையும் முப்படையின் பணியாளர் அவர்களையும் அடுத்து என்னை போல சாதிக்க துடிக்கும் எல்லாருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடய பேர் தங்கராஜ். நான் டிஎஸ்பியில் செலக்ட் ஆகியிருக்கேன். என்னோடய ஊர் தென்காசி மாவட்டம் அருளாச்சி என்ற சிறிய கிராமத்திலேருந்து வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் இருபத்தெட்டில் காலேஜ் முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மூணாந்தேதி வேலூர் முப்படைக்கு வந்து நானும் எங்கள் அப்பாவும் யாரும் எந்த இதுவுமே கேட்கல. எங்கள் சொந்தக்காரங்க யாரும் அந்த அளவுக்கு பெரிய இதெல்லாம் இல்லை. நானும் எங்கள் அப்பாவும் மட்டும் வந்து முப்படை வேலூர் பயிற்சி மையத்தில் சேர்ந்தோம். அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் காக்கி சட்டையை போடணும் அப்படின்னு சொல்லி முத முதல்ல அடி எடுத்த முத இடம் அந்த முப்படை தான். அதுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வெற்றி விழாவில் நீங்கள் எல்லாருமே வெற்றி அடைவீங்க. நன்றி, வணக்கம். வாய்ப்பு நன்றி.
என்னோடய பேர் வந்து ஷாம்லி. நான் குளித்தலை. நான் படித்ததெல்லாமே வீட்டில் தான் படித்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட் அட்டம்ப்டில் விட்டுட்டேன். வீட்டிலலாம் சரியான திட்டு, என்னடா பண்ணுறது, மறுபடியும் எழுத விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அம்மாவும் அப்பாவும் தான் சரி மறுபடியும் அடுத்த அட்டம்ப்ட் எழுது, உன்னால் முடியும்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி அடுத்த அட்டம்ப்ட். அப்புறம் எங்கள் கோச் சார் சந்தோஷ் சார் எங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசி அடுத்த அட்டம்ப்ட் வந்து எழுதுங்க, உன் பொண்ணு பாஸ் ஆயிருன்னு சொல்லி எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லி என்னை எழுத வச்சாங்க. அப்புறம் ஃபிசிக்கலுக்கும் அவர் தான் இங்கே ப்ரிஃபர் பண்ணார், வா அப்படின்னு சொல்லிட்டு. நான் கடைசி நாள் வரைக்கும் இங்கே பண்ணேன். அடுத்த நாள் எனக்கு வந்து ஈவெண்ட்டு, கடைசி நாள் எட்டு மணி வரைக்கும் இங்கே பண்ணிட்டு தான் போனேன். அது வரைக்கும் என் கூட இருந்து எனக்காக ஹெல்ப் பண்ணாங்க. இந்த வேலை கிடச்சது ரொம்ப சந்தோஷம் எங்கள் வீட்டில். இப்போ ரொம்ப thanks.
இங்கே வா வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. நாங்கள் பல கஷ்டங்கள்லாம் விட்டு முன்னேறி தான் வந்திருக்கோம். எனக்கு மூணு பெண்கள். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். மூணு பொண்ணில் ரெண்டு பொண்ணு ஐடி படித்து முன்னேறி வந்துருச்சு. அதுங்க ஐடியில் வேலை பார்க்குதுங்க. என் பொண்ணு சிவபாரதி, நான் போலீஸ்க்கு தான் போகணும், நான் காக்கி ட்ரெஸ் தான் போடணும், அதில் தான் நான் வருவேன்னு சொல்லி படித்தது. தஞ்சாவூர் ரெண்டு அகாடமியில் படிக்க வச்சேன், வேலை கிடைக்கல. முப்படை பயிற்சியில் சேர்த்து விடுங்க, உங்கள் பொண்ணு வேலை கிடச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க. முப்படை பயிற்சியில் சேர்த்தது என் பொண்ணுக்கு வேலை கிடச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம். முப்படை பயிற்சி வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
Good morning to all. என்னோட பேர் மதன், தென்காசி டிஸ்ட்ரிக்ட் கரிசல் குடியிருப்பில் ஒரு சிறிய கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். என்னோட காவல்துறை பயணம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட மூணு அட்டம்ப்ட் ஃபெயில் ஆகி இப்போ நாலாவது அட்டம்ப்டை செலக்ட் ஆகியிருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பத்தொம்போதில் ஃபிசிக்கல் விட்டேன், இருபதில் ஃபிசிக்கல் விட்டேன், இருபத்தி ஒன்று கொரோனா, இருபத்தி ரெண்டில் மறுபடியும் வந்தேன். அப்போ ஓவராலாக போயிடுச்சு. அப்போவே நான் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டேன், ஃபாரின் தான் என்னை அனுப்பிடுங்க, நான் ஃபாரின் போகிறேன், இதுக்கு மேலே வேணான்ட்டு. எங்கள் அப்பா தான் கம்பல் பண்ணி இந்த ஒரு தடவை முயற்சி பண்ணு, உன்னையால் முடியும்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ எங்கள் அப்பா சொன்னதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ காவல்துறை அவங்க முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோரும் அடுத்த முறை காவல்துறை உள்ளே வரணும். ஜெய்ஹிந்த்.
நான் ரெண்டாயிரத்தி இருபதில் வேலைக்கு போயிட்டு தான் படித்தேன். ஆனால் ஒரு மார்க்கில் எனக்கு போயிருச்சு. எனக்கு பெருசாக ரிட்டன் எனக்கு அப்போ எதுவுமே தெரியல சார். ஏன்னா எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. எங்கள் ஊரில் எல்லாரும் எழுதுனாங்க, நானும் எழுதினேன். சார் ஹரி சாருக்கு நான் மிகப்பெரிய thanks சொல்லணும். உங்களோட சைக்காலஜி வீடியோ உங்களை அடிச்சுக்க யாராலுமே முடியாது சார். அதை நான் கௌரவமாக சொல்லுவேன். ஏன்னா சைக்காலஜி சாரோட சைக்காலஜி வீடியோ அதுக்கு ஈடாக எந்த வீடியோவுமே இருக்காதுன்னு நான் பெருமையாக சொல்லிக்குவேன். ஏன்னா மறுபடியும் இதே மாதிரி சைக்காலஜி சார் வருவாரான்னு நமக்கு தெரியாது. இவர் போட்ட அந்த ஒவ்வொரு வீடியோவும் நம்மளுக்கு எவ்வளவோ இம்பார்ட்டண்டாக கொடுக்குது. ஈஸியாக எனக்கு ஒன்றுமே தெரியாது சார், எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் இன்றைக்கி நான் சைக்காலஜியில் மார்க் எடுக்கணும், அதுக்கு நீங்கள் தான் சார் முழு காரணம். ஏன்னா சைக்காலஜியில் போகிற ஒவ்வொரு மார்க்கும் இந்த சார் போகிற மார்க்கு தான் சொல்வேன்.
சோசியல் சார் அவர்லாம் சொல்ல வாய்ப்பே இல்லை. எனக்கு சோசியலில் நம்மளாம் எப்படி பிறந்தோம் எப்படி வந்தோன்னே தெரியாது. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சார் சொல்லுவார், கதையாக சொல்லுவார். மனசில் அப்படி பதியும் கதை. கதை கதை பிடிக்காதவங்க யாராவது ஒருத்தர் இருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. எல்லாருமே கதை கேட்போம். ஒரு கதை வடிவில் ஒரு லெசனை எடுக்கிறது விக்னேஷ் சாரால மட்டும்தான் முடியும். அப்படிப்பட்ட சாருக்கு என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். என்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிட்டர்னில் எனக்கு மார்க் வரல. அப்படி எப்படா நீங்கள் நிற்கிறீங்கன்னு பார்க்குறீங்க. எனக்கு கடவுள் வந்து இன்னொரு வாய்ப்பு கொடுத்தாரு. பிசி ரீ ரிசல்ட்டுன்னு சொல்லிட்டு அதில் என் நம்பர் வந்துச்சு. எனக்கு முன்னாடியே எவ்வளவோ பேர் நல்ல மார்க்கோட நல்லா பண்ணிட்டு ஓவரால எவ்வளவோ மார்க்கோட வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள பீட் பண்ணிட்டு நான் வரணும்னா எனக்கு அஞ்சு ஸ்டார் ஆறு ஸ்டார் தான் போட்டாகணும், வேறு வழியே இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ், என் ஃபேமிலி, எங்கள் அண்ணன் எல்லாருமே சொன்னாங்க, ரீ ரிசல்ட் வந்திருக்கு, இந்த மாதிரி வாய்ப்பு உனக்கு அடுத்த வருஷம் அமையுமான்னு எனக்கு தெரியல, நல்லா முயற்சி பண்ணு. என் ஃபேமிலிக்கு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்புறம் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு சந்தோஷ் சார். தினமும் சொன்னார், நீ ஏமா ஓ நம்பிக்கை நீ பண்ண போகிற நம்பிக்கை உனக்கு ஏமா இல்லைங்கிறாரு. பட் என்கிட்ட அதுக்கு ஆன்சர் தெரியல. ஏன்னா எனக்கு பயம்தான் இருந்துச்சு. ஏன்னா ஆறு ஸ்டார் போட்டால் தான் வேலைன்னு தெரிஞ்சப்ப எனக்கு பயம் மட்டும்தான் இருந்துச்சு. என் மேலே நிறைய நம்பிக்கை வச்சு கடைசி வரைக்கும் என் கூட இருந்து ரன்னிங்கில் என் கூட சேர்ந்து ஓடி நல்ல டைமிங் அடித்தேன். லாங் ஜம்ப்பு, நான் லாங் ஜம்ப் பண்ணுவேனான்னு ஒரு தாட்டு. எப்படி பண்ணணும், நமக்கு நிறைய மிஸ்டேக் சொல்லுவாங்க, நம்ம அதை காதில் வாங்கணும். காதில் வாங்காமல் நம்ம இஷ்டத்துக்கு தாண்டினா கடைசி வரைக்கும் வராதுன்னு இவர் சொன்னார். அவர் சொல்கிற மிஸ்டேக்கை நான் கரெக்டாக அப்சர்வ் பண்ணி தாண்டினேன். போதும் சார், ஏன்னா இதோட முடிஞ்சிச்சுன்னேன். இது போட்டேன், அங்கே போய் வருதோ வரலையோ என்ன இந்த திருப்தியோட நான் போகிறேன்னு சொல்லிட்டு தான் கிளம்பினேன். ஓவரால் என் நம்பர் பார்த்து என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, ரொம்ப happy. Thank you so much. வாய்ப்படுத்த முப்படைக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. மறுபடியும் இதே மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா தெரியல. ரொம்ப நன்றி. Thank you sir, thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சேலம். என் பேர் வந்து வனிதா. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் என் காலேஜ் லைஃப் முடித்தேன் முடித்தேன் ஜூன் இருபதாம் தேதி முடிச்சிட்டேன். நான் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி முப்படை முயற்சி பயிற்சி மையத்துக்கு வந்தேன். என்னோடய ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டே எஸ்ஐ தான். பாயிண்ட் ஃபைவ்ல வெளியே வந்துட்டேன். என்னோடய ரெண்டாவது அட்டம்ப்ட்டு பிசி. கட் ஆஃபோட நான் நான் அஞ்சு மார்க்கு கூட வச்சு இன்றைக்கி ஏஆர் போஸ்டிங் எடுத்திருக்கேன். இன்ன வரைக்கும் வந்து என்னோடய பேர் சொன்னால் யாருக்கும் வெளியே தெரியாது. இன்றைக்கி போலீஸ்காரங்க போலீஸ்கார அந்த அம்மா போலீஸு அப்படின்னு தான் ரோட்டில் போகிறவங்க வரவங்கெல்லாம் பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய காக்கி யூனிஃபார்மை நான் இருபத்தி மூணு வயசில் போட போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது எதுவும் தெரியாது, சும்மா பிளாங்காக வந்தேன். சைக்காலஜிலாம் ஃபஸ்ட்டு போ ஸ்டார்டிங்கில் எல்லோரும் நல்லா போடுவாங்க. எல்லோரும் எந்திரிச்சு கிளாப்லாம் வாங்கி பேனாலாம் வாங்குவாங்க. நான் எதுவுமே பண்ண மாட்டேன், சும்மாவே ஒரு மூலையில் அந்த லாஸ்ட்டில் உட்காந்துருப்பேன். லாஸ்ட்டில் உட்காந்துட்டு எல்லாத்தையும் எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பேன் நானும். ஆனால் இன்றைக்கி இந்த ஸ்டேஜ் ஏறுறதுக்கான ரீசனே சைக்காலஜி தான். நான் சைக்காலஜியில் இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி நாலு மார்க்கு. ஃபுல்லாக முப்படையோட வீடியோ தான் நான் ஃபுல்லாக எப்போல்லாம் எனக்கு போர் அடிக்குதோ அப்போல்லாம் நான் சைக்காலஜி தான் போடுவேன். தூக்கம் வர மாதிரி இருந்தாலும் உடனே ஒரு சைக்காலஜி கொஷின் எடுத்து வச்சு போட்டுகிட்டே இருப்பேன். அப்புறம்லாம் மாற்றி மாற்றி படிச்சுட்டே இருப்பேன். படிக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க, நமக்கு தோல்வி தான் கடைசி வரைக்கும் இருக்குது அப்படின்ட்டு யாரும் விட்டுறாதீங்க. எல்லாராலையும் கண்டிப்பாக சாதிக்க முடியும். நானும் இதே மாதிரி தான் ஒரு கிளாஸ் ரூமில் லாஸ்ட்டில் உட்காந்துருந்தேன். இன்றைக்கி இந்த ஸ்டேஜுக்கு வரதுக்கான ஃபஸ்ட்டு ரீசனே படிப்பு தான். நம்மளோட கோல் என்னவோ அதை ஃபிக்ஸ் பண்ணி அந்த இலக்கை அடையிற வரைக்கும் நான் ஒரு சிக்ஸ் மந்த்து தான் எஸ்ஐக்காக இருந்தாலும் பிசிக்காக இருந்தாலும் படித்தேன். என்னோடய கோல் அச்சீவ் பண்ணிட்டேன். Thank you, thank you sir.
First of all எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தில் வந்து காலேஜ் வந்து கோயம்புத்தூரில் முடித்தேன். அப்பயே ஆர்மியில் தான் செலக்ட் ஆகணும் அப்படின்ட்டு ஆர்மிக்கு நான் ரன்னிங் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே டக்குன்னு கொரோனா போட்டாங்க பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து. ஆனால் டக்குன்னு அக்னிபாத் ஸ்கீம் வந்து கொண்டு வந்துட்டாங்க. எக்ஸாமே வைக்கல. அதில் ரெண்டு வருஷம் இருபதும் போயிடுச்சு, இருபத்தொன்னும் போயிடுச்சு. அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் வந்து எம்டிஎஸ் எழுதியிருக்கேன், ஹவில்தார் எழுதியிருக்கேன். அப்புறம் இன்னும் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே ஃபயர்மேன் வந்து ஆர்மிலேயே எழுதியிருக்கேன். எதுவுமே கிளிக் ஆகலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் யூடியூப் பார்க்கும்போது தான் ஹரி சாரோட வீடியோ வந்து நிறையா வந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, இதை நம்ம ட்ரை பண்ணலாம், ஒரே ஒரு தடவை வந்து பிசி எக்ஸாம் நம்ம எழுதி பார்க்கலாம், கடைசி அட்டம்ப்ட் எழுதுனா போகலாம், இல்லை வெளில ஃபாரின் எங்கேயாவது போயிடலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இருந்தேன். அப்புறம் TRICHY CAMPUS தான் வந்தேன். ஸ்டேட் கவர்மெண்ட் எழுதுன எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு ஒரே அட்டம்ப்ட்லேயே நான் பிசி கிளியர் பண்ணிட்டேன். என்னுடைய மார்க் வந்து அறுபத்தி ரெண்டு, பிசியில் ஃபுல்லாக டபுள் ஸ்டார் போட்டேன், கிளியர் ஆச்சு. அதே மாதிரி இன்னும் ஒரு சின்ன ஒரு குழு என்னென்னா, படிக்கிறது வந்து எப்படி படிக்கணும் அப்படின்ட்டு தெரிஞ்சுங்க. நிறைய பேர் சிலபஸே இல்லாதெல்லாம் படிச்சுட்டு இருப்பாங்க. ஒன்பதாவது கிறிஸ்டிலே என்னடா ஒன்பதாவது கிறிஸ்டி படிக்கிற அப்படின்னு பார்த்து வந்த புதுசில் நம்ம எதுவும் படிக்கலையா அப்படின்னு போய் சார் தம்பி இது சிலபஸ்லேயே இல்லைப்பா, இது ஏன்பா படிச்சுக்கிட்டுன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி என்ன படிக்கிறேன்னு தெரிஞ்சு படிங்க. நிறையா ஷார்ட்கட் வச்சு படிங்க. சின்சியராக இருங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, ஈஸியாக கிளியர் பண்ணலாம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் புதுக்கோட்டையிலேருந்து வரேன். என் பேர் பழனிசாமி. பிபிஎட் படிக்கணும்னு ஆசை, வீட்டில் படிக்க வைக்க முடியல. சரி ஓகே போலீஸுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி வீட்டிலேருந்தே படித்தேன். அறுபது எழுபது மார்க்குக்கு மேபி முப்பத்தஞ்சு மார்க் தான் எடுத்தேனே ஃபஸ்ட் அட்டம்ப்டில். அப்புறம் முப்படையோட வீடியோ பார்த்தேன், கால் பண்ணி கேட்டேன். அவங்க நீ நீ நேரில் வந்து பாரு தம்பி, நேரில் வந்து பார்த்துட்டு உனக்கு பிடிச்சிருந்தா வந்துட்டு கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னாங்க. நேரில் வந்து பார்த்தேன், ஓகே வந்து சேர்ந்துறேன் அப்படின்னு. சார் இங்கே கோச்சிங்கெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. கிளாஸ் எல்லாம் சாரு சயின்ஸ் சார்லாம் சூப்பராக நடத்துவார். அது போக ஹிஸ்ட்ரி சாரு புவியெல்லாம் பொழந்து கட்டிடுவார். எனக்கு புவியியலை பற்றி இருக்குன்னே தெரியாது, சூப்பராக நடத்துவாங்க. நான் பாஸ் ஆனதுக்கு காரணமே அவங்க தான். ஏன்னா நமக்கு தான் படிப்பே வராது, அப்புறம் எங்கிட்ட இருந்து படித்தோம் பாஸ் ஆனோம். அதான் மெயின் ரீசனு. என்ன படிக்கணும் தெரியாது, எதை படிக்கணும் தெரியாது, இதை படிடா நீ போலீஸ் ஆயிடுவ அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. அவங்க சொன்னபடி படித்தேன், இப்போ போலீஸ் ஆகி வந்து நிற்கிறேன். அது போக வாய்ப்பளித்த எல்லாருக்குமே நன்றி.
Just like the street lights lit this town, like a fire in a blaze, gotta burn it down. Can't be afraid to leave this out. We got this far, don't know how. I see danger in your eyes. They know we'll burn down the night. Coming just like the sunrise. You know that we gonna light it up tonight. We gonna light it up tonight. We gonna light it up just like the sunrise. We gonna light it up now. Just like a spark that's breaking out. Can't make a stop, can't turn back now. We know that there's no room for doubt. No, we can't turn back now. I see danger in your eyes. They know we'll burn down the night. Coming just like the sunrise. You know that we gonna light it up tonight. We gonna light it up tonight. We gonna light it up just like the sunrise. We gonna light it up.